அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு போதும் போதும் ஏமாந்தது. வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு, வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு என்பதை மறந்தேதான் எல்லோரும் வாழுகின்றோம். வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு என்பதை மறந்தேதான் எல்லோரும் வாழுகின்றோம். ஏமாற்றி வாழ்வதிலும் எத்தனையோ தில்லுமுல்லு, ஏமாற்றி வாழ்வதிலும் எத்தனையோ தில்லுமுல்லு, ஏமாந்து போன பின்பே எண்ணி எண்ணி தலைகுனிவு. ஏமாற்றி வாழ்வதிலும் எத்தனையோ தில்லுமுல்லு, ஏமாந்து போன பின்பும் எண்ணி எண்ணி தலைகுனிவு. அடுத்தவரை ஏமாற்றி அன்றாடம் வாழ்பவர்கள், அடுத்தவரை ஏமாற்றி அன்றாடம் வாழ்பவர்கள் தன்னையும் அறியாமல் தனக்குத்தானே ஏமாறுகிறார். அடுத்தவரை ஏமாற்றி அன்றாடம் வாழ்பவர்கள் தன்னையும் அறியாமல் தனக்குத்தானே ஏமாறுகிறார். தன்னையும் ஏமாற்ற தனி ஒருவன் உள்ளான் என்று, தன்னையும் ஏமாற்ற தனி ஒருவன் உள்ளான் என்று ஏனோ தெரியாமல் ஏமாற்றி பிழைக்கின்றார். ஏமாற்று பேர் வழிகள் எத்தனை பேர் இருந்தாலும், ஏமாற்று பேர் வழிகள் எத்தனை பேர் இருந்தாலும் ஏமாந்து போவோரும் இருக்கத்தான் செய்கின்றார். ஏமாற்று பேர் வழிகள் எத்தனையோ பேர் இருந்தாலும் ஏமாந்து போவோரும் இருக்கத்தான் செய்கின்றார். அடுத்தவரை ஏமாற்றி அதில் இன்பம் காண்பவர்கள், அடுத்தவரை ஏமாற்றி அதில் இன்பம் காண்பவர்கள் அடுத்தது தனக்கென்று உணராமல் போகின்றார். அடுத்தவரை ஏமாற்ற அடிபோடும் நேரத்தை, அடுத்தவரை ஏமாற்ற அடிபோடும் நேரத்தை தனக்காக தேர்ந்தெடுத்து தனிப்பாதை தான் வகுத்து, அடுத்தவரை ஏமாற்ற அடிபோடும் நேரத்தை தனக்காக தேர்ந்தெடுத்து தனிப்பாதை தான் வகுத்து, திறமையை வெளிக்காட்டி தைரியமாய் உழைத்தாலே, திறமையை வெளிக்காட்டி தைரியமாய் உழைத்தாலே தலை நிமிர்ந்து வாழ்ந்திடலாம் தவறான வழி செல்லாமல். திறமையை வெளிக்காட்டி தைரியமாய் உழைத்தாலே தலை நிமிர்ந்து வாழ்ந்திடலாம் தவறான வழி செல்லாமல். போதும் போதும் ஏமாந்தது, போதும் போதும் ஏமாற்றியது, போதும் போதும் ஏமாந்தது, போதும் போதும் ஏமாற்றியது என்று எண்ணிடுவோம், ஏமாற்றமின்றி வாழ்ந்திடுவோம். என்று எண்ணிடுவோம், ஏமாற்றமின்றி வாழ்ந்திடுவோம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.